அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை எல்லிஸ் நகரில் வந்து இந்த வீடு வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். தனி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாடகை வந்து 10,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 80,000 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் டேரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் கட்டணம் வந்து 25 ரூபா மட்டும்தான், கமிஷன் கிடையாது. 25 ரூபாயிலே நீங்கள் வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க உடனே மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள், நம்பர் தரப்படும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது வீடு. 2 பெட்ரூம் வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை எல்லிஸ் நகர்.